சார் கேக் சாப்பிடுங்க சார்.
என்னடா கேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
சார் ரெண்டு லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க நம்மள.
எங்கடா?
சார் எங்கேயும் இல்லை சார், நம்ம ஃபேஸ்புக் இருக்குல்ல சார்.
ஃபேஸ்புக்லையா?
ஆமா, வியூவர்ஸ் அதிகம் ரெண்டு லட்சம் பேர் சார் வீடியோ போடுறதுக்கு.
ரெண்டு லட்சம் பேரா?
ஆமா சார்.
ஏ உண்மையில உங்களை எல்லாத்தையும் பாராட்டுறேன்டா.
சார் இந்த பாராட்டில் எங்களுக்கு வேணாம் சார், உங்களுக்கு தான் சார்.
அப்படி நான் என்னடா பண்ணிட்டேன்?
சார் நாங்கள் விளாட்டா பண்ணதில்லை, நீங்கள் என்கரேஜ்மெண்ட் பண்ணீங்களா சார், அதனால தான் இந்த இத்தனை பேர் ஃபாலோவர்ஸ் பண்ணிருக்காங்க நம்மளுக்கு.
ஆ டேய், நம்மளோட இந்த பாராட்டு என்ன எனக்கு பண்ணுறத விட இந்த ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம வீடியோலாம் பார்த்து நம்மளுக்கெல்லாம் லைக் போட்டு கமெண்ட் போட்டு நம்மளை சந்தோஷப்படுத்தி நம்ம சேனல் ஒரு பெருசு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, நம்மளுடைய நம்மளை அவங்களுக்கு தாண்டா நம்ம வாழ்த்து வாழ்த்துக்கள் சொல்லணும்.
சரிங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார். அனைத்து ஃபாலோவர்ஸுக்கும் நன்றி.
நன்றி. இந்த கேக்கு உங்களுக்காகத்தான்.
உங்களுக்கு தான். வாங்க சாப்பிடலாம்.
இது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாலு பேர்த்தையும் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதுக்கு எங்களை ஸ்க்ரீனில் கொண்டு வந்தவரை நீங்கள் பார்க்கணும். ஒரே நிமிஷம் இருங்க, அவரை நான் கூப்பிட்றேன். தம்பிங்க வாங்க, வா வாங்க.
ஆ
இவர் பேர் தான் கார்த்திக், கேமராமேன், எடிட்டிங் எல்லாமே இவர் தான். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்கள்.
நன்றிங்க.
ம், இப்போ எல்லாரும் கேக் விட்டுவோம்.
இந்தாங்க சார், கேக் வெட்டுங்க.
ஆ, நம்ம எல்லாரும் சேர்ந்து விட்டுவோம். ஐயா வாங்க வாங்க வாங்க, பிடிங்க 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 பிடிங்க.
வெட்டுங்க சார். எல்லாரும் கேக் சாப்பிட வாங்க. இங்க
பிடிங்க.
ம், ஃபஸ்ட்டு ஃபாலோவர்ஸுக்கு தான்.
இந்தாங்க ஃபஸ்ட்டு ஃபாலோவர்ஸுக்கு, அடுத்தது எங்களுக்கு என்கரேஜ்
ம்,
ஓ ஓனருக்கு ஓனருக்கு
பண்ணுறதுக்கு ஓனருக்கு,
ஆ இந்தாயா.
அடுத்து கேமராமேனுக்கு.
அதுக்கடுத்து எங்களை இவ்வளோ அழகாக காட்டுறது கேமராமேனுக்கு.
ம், இந்தாயா. ம்
சார் இல்லை சந்தோஷமான செய்தி சொல்கிறீங்க, கேக்கெல்லாம் சாப்பிட்ருக்கான்.
ம், ஆமாம்,
என்ன சார் ஒரு இரநூறு அட்வான்ஸு விடுங்க சார். சந்தோஷமான செய்தி இரநூறுவா கொடுக்குறேன். என்ன சார்
பரவாயில்ல. கேக் கொடுத்து எல்லாரும் அல்வா கொடுப்பாங்க, நீங்கள் கேக் கொடுத்து பணம் வாங்குறீங்களா?
இரநூறு வாங்கியாச்சு. இந்த இதை அப்படியே
இரநூறுவா அட்வான்ஸ்.
சந்தோஷமாக போயிட்டோம்.
இந்த பணத்தை அப்படியே கேட்க தூக்கிட்டு வந்துடும், அவருக்கு உடம்புக்கு சேராது.
ம்.
ஆமாம்.